நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தகப்பன் வந்து கச்சத்தீவை தார வாப்பாரு, அடுத்தவனுக்கு வந்து பட்டா போட்டு கொடுப்பாரு, மகன் வந்து அதை நான் மீட்டு எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து தனி தீர்மானம் கொண்டு வர்றாரு. ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்பொழுதும் ஒவ்வொரு முறை தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் கச்சத்தீவை நாங்க மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேர்தல் அறிக்கையில பேசக்கூடிய ஒரு செய்தி சொல்லாக அது வந்து மாறி போச்சு. கச்சத்தீவை மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம் சொல்லி இப்போ ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் ஆக போகிறது. ஆனால் இன்றும் கச்சத்தீவை மீட்டெடுத்த பாடில்லை. இந்த கச்சத்தீவு இலங்கை அரசிற்கு தாரவார்ப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் கலைஞர் கருணாநிதியும் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து மறுப்பதற்கு கிடையாது. ஒண்ணு, கலைஞர் குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை, கலைஞருடைய பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனைனா எந்த எல்லைக்கும் திமுக போராடுது, எந்த எல்லைக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் போவாரு. இங்க இருந்து டூ ஜி வழக்குல கனிமொழி சிக்கிட்டாங்கனாக்கா இங்க இருந்து பிளைட் ஏறி போய் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மன்மோகன் சிங் எல்லாரையும் பார்ப்பாரு, திகார் ஜெயில் வரைக்கும் போய் பார்ப்பாரு. ஆனால் இங்கே தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார், அந்த பக்கம் கூட போய் எட்டி பார்க்க மாட்டாரு. அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் அங்கே சுட்டுக் கொல்லப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது அந்த கச்சைத்தீவை தாரை வார்த்ததுதான். அப்ப இந்த கச்சத்தீவை தாரை வார்ப்பதற்கு மிக மிக பின்புலமாக இருந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் அரசும் தான். இன்னைக்கு அவர்கள் இரட்டை வேடம் போடுறாங்க. இன்னைக்கு மு க ஸ்டாலின் வந்து நாங்க வந்து கச்சத்தீவை மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தனி தீர்மானம் போடுறாரு. இது யாரை ஏமாற்றுவதற்கென்றால் மீனவர் சமுதாய மக்களை ஏமாற்றுவதற்கும் தமிழர்களை ஏமாற்றுவதற்கும் நாடக வேடம் போட்டிருக்கிறாரு. எல்லா அனைத்து கட்சிகளுமே இந்த தீர்மானத்தை ஏற்று ஆதரவு தாங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆதரவு தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் இந்த கச்சத்தீவை தாரவார்ப்பதற்கு காரணமே நீங்க தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில பேசி அது ஒரு ரணகலமானது சட்டசபை. அப்போ முழுக்க முழுக்க கச்சத்தீவை தாரவார்ப்பதற்கு முழுக்க முழுக்க முழு காரணமாக இருந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் தான். அன்றைக்கு கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்க கூடாது, இது தமிழர்களுடைய நிலப்பரப்பு, இது தமிழர்களுக்கே உரிய சொந்தமான மண்ணு, இதை நீங்க பக்கத்து நாட்டுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக கள போராட்டங்களில் ஈடுபட வேண்டிய திமுக இங்க இருந்து கடிதம் எழுதுறாரு கலைஞர் கருணாநிதி. எப்படி இங்க இருந்து அடிமை சாசனம் எழுதுறாரு, இங்க இருந்து கடிதம் எழுதி அனுப்புறாரு, ஏங்க இதெல்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு. என்ன பிச்சையா கேக்குறீங்க? நம்ம மண்ணை தூக்கி அண்ணாண்ட கொடுக்குறாங்க. இங்க எவ்வளவு பெரிய மிகப்பெரிய போராட்டத்தை, கொந்தளிப்பான போராட்டத்தை நடத்திருக்கணும் நீங்க. ஆனா கலைஞர் கருணாநிதி அவர்கள் அன்றைக்கு என்ன செய்தாரு? இங்க இருந்து உட்காந்துட்டு கடிதம் எழுதுறாரு, நேர்ல போய் கச்சத்தீவு கூட கூடாதுன்னு சொல்லிட்டு வராரு. ஆனால் கடுமையான போராட்டங்கள் இங்க எதுவுமே நடைபெறலையே. மிசாவன் விளக்கியதுக்கு பிறகு இங்க இந்திரா காந்தி வராங்க. இந்திரா காந்தியை கொல்வதற்கே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி பண்ணுது. அப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க கட்சிக்காரனுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழ்நாடு முழுவதும் அவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்த திமுக அன்றைக்கு கச்சத்தீவை நாங்க தாரை வார்க்க போறோம்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி முடிவெடுத்த போது ஏன் சும்மா வெறும் வெற்று கடிதம் மட்டும் எழுதிவிட்டு ஏன் சும்மா கடந்தது அப்படி என்ற கேள்வி இன்றைக்கு நம்ம எல்லார் மத்தியிலும் எழும்புதா இல்லையா? அன்றைக்கு ஒருவேளை மிகப்பெரிய போராட்டம் நாடு தழுவிய அளவுல தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தா அந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டிருக்குமா? இன்றைக்கு நம்மளுடைய தமிழக மீனவர்கள் அங்கு சுட்டுக் கொல்லப்படுவார்களா? வருடத்திற்கு எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு ஐம்பது பேரையாவது சுட்டுக் கொள்றானுங்க அந்த இலங்கை கடற்படை. அதை தட்டி கேட்க இந்த இந்திய அரசுக்கு இந்திய ராணுவத்திற்குமே துப்பு கிடையாது. இவனுங்க கேட்டாங்க நாங்க ராணுவ வலிமையில பெருகிட்டோம் அப்படின்னு சொல்லுவான். நாட்டு எல்லையில சொந்த குடிமகனை அடுத்த நாட்டுக்காரன் வந்து சுட்டு போட்டுட்டு போறான் நாயை சொல்ற மாதிரி. அதை கேட்கறதுக்கு இந்த மத்தியில இருக்கக்கூடிய அரசுக்கும் தைரியம் இல்ல, இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசுக்கும் தைரியம் கிடையாது. மத்தியில எந்த அரசு வந்தாலும் சரி, காங்கிரஸ் வந்தாலும் சரி, பாஜக வந்தாலும் சரி, என்றைக்குமே தமிழர்களை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் இன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தனி தீர்மானம் ஏற்றிருக்கிறாரு. அந்த தனி தீர்மானத்தை ஆதரிச்சு காங்கிரஸ் செல்வ பெருந்தகை பேசுறாரு. ஆதரிச்சு பேசிட்டு வெளியில வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன தெரியுமா சொல்றாரு? அந்த தீர்மானத்தை ஆதரிச்சாரு, கச்சத்தீவை நாம திரும்ப பெறணும் அப்படின்னு மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரிச்சு ஓட்டு போட்டுட்டு வெளியில வந்து இந்திரா காந்தி கச்சத்தீவை தாரை வார்த்தது சரிதான் அப்படின்னு பேசுறானா இவன் எவ்வளவு பெரிய துரோகியா இருப்பான். அப்ப இந்த காங்கிரஸ் கட்சி எவ்வளவு பெரிய துரோகியா இருக்குது தமிழர்களுக்கு. இதுவே கர்நாடகாவில் இருக்கிற காங்கிரஸ்காரன் அந்த காவிரி அணை பிரச்சனையை விட்டு கொடுக்குறானா? இங்க முல்லை பெரியாறு பிரச்சனை இல்ல கேரளாவில் இருக்கிற காங்கிரஸ்காரன் அந்த முல்லை பெரியாறு அணை பிரச்சனை விட்டு கொடுக்குறானா? அந்தந்த மண்ணின் மைந்தர்கள் அந்தந்த கட்சியில வேற எந்த கட்சியில இருந்தாலும் சரி அவனுங்க அந்தந்த மாநில உரிமையை விட்டு கொடுக்க மாட்டானுங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த பொறுக்கி பயலுக்கு தான் மொத்த உரிமையையும் தூக்கி கொடுத்துட்டு வரானுங்க. நமக்கு என்ன எவன் சத்தா எனக்கு தூக்கி கொடுத்துட்டு வரானுங்க. இதே கர்நாடகாவில் இருக்கிற காங்கிரஸ்காரன் சொல்ல சொல்லுங்க பாப்போம், ஏன்பா காவிரி தண்ணியை திறந்து விடுங்கப்பா அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம், அவன் வாய் திறப்பானா? திறக்க மாட்டான். இதுவே கேரளாவில் இருக்கிற முல்லை பெரியாறு பிரச்சனையில இது பிரச்சனையை தீர்த்து வைங்கப்பான்னு அங்க இருக்கிற காங்கிரஸ்காரன் சொல்ல சொல்லுங்க பாப்போம், வாயை திறக்க மாட்டானுங்க. அவனுங்களாம் அந்த மண்ணுக்கு விசுவாசமா இருக்கிறானுங்க. அவனுங்க உண்மையாலுமே அந்தந்த மண்ணிற்கு ஒரு தாய்க்கு பிறந்தவனுங்க. ஆனா இங்க இருக்கிறவன என்ன பண்றானுங்க? தமிழ் நிலத்தை தூக்கி கொடுக்குறது கூட்டி கொடுக்குற வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்க. ஏன்னா இதுதான் உங்களுடைய வேலையா? கச்சத்தீவு இந்திரா காந்தி தாரை வார்த்தது சரிதான் அப்படின்னாக்க எதற்கு அந்த தீர்மானத்தை ஆதரிச்சு நீ ஓட்டு போடுற? அப்ப யாரை ஏமாத்துறதுக்கு எதற்காக இந்த இரட்டை நிலைப்பாடு உனக்கு? செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருனாக்க, என்னங்க ஒரு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கர் இடத்த ஒண்ணுமே இல்லாம தண்ணி இல்ல ஒண்ணு இல்ல ஒரு கட்டாந்தரையை கொடுத்துட்டு பல லட்சம் ஏக்கர் நிலத்தை வந்து நம்ம இந்திய அரசுக்கு சொந்தமாக்கி இருக்காங்க இந்திரா காந்தி அப்படின்னு செல்வ பெருந்தகை பேசியிருக்கிறாரு. காட்டு அந்த பல லட்சம் ஏக்கர்ல ஒரு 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 ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை காட்டு. ஒரு இருநூத்தி எண்பது ஏக்கர் கச்சத்தீவை கொடுத்துட்டு பல லட்சக்கணக்கான ஏக்கரை வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாநிலங்கள் அளவிற்கான ஏக்கர் நிலப்பரப்பை வந்து இந்தியாவிற்கு சொந்தமாக்கிட்டாங்க இந்திரா காந்தி அப்படின்னு செல்வ பெருந்தகை சொன்னார்ல. ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை காட்டியா பார்ப்போம், காட்டு. ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை காட்டு. இந்திரா காந்தி மீட்டு எடுத்த, இந்திரா காந்தி இந்திய எல்லைக்கு உட்பட்டதாக மீட்டெடுத்த ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் இடத்தை காட்டு பார்ப்போம். எவனை ஏமாத்துறதுக்கு இங்க வேஷம் போட்டுக்கிட்டு தெரியுறீங்க? ஒட்டுமொத்த தமிழக உரிமைகளும் இன்றைக்கு பறிபோனதுக்கு காரணம் காங்கிரசும் திமுகவும் தான். இந்த ரெண்டு திருட்டு கூட்டணிகள் ஒன்று சேர்ந்து கொண்டுதான் இந்த தமிழக உரிமைகளை மொத்தமாக பட்டா போட்டு வித்துக்கிட்டு இருக்கானுங்க. அந்த வேலையை இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. எந்த ஒரு கர்நாடகாவை சார்ந்த காங்கிரஸ்காரனும் எந்த ஒரு கேரளாவை சார்ந்த காங்கிரஸ்காரனும் அவனுடைய நதிநீர் பிரச்சனையில அவன் அவன் மண்ணுக்கு விசுவாசமா இருக்கிறான். ஆனா இவனுங்க எங்க விசுவாசமா இருக்கிறானுங்க பாருங்க. கொண்டு போய் இந்திரா காந்தி கொடுத்தது சரிதான் அப்படின்னு பேசுறான். அப்புறம் எதுக்கு தீர்மானத்தை ஆதரிச்சீங்க?
அப்ப இந்த இரட்டை வேடம் போடுதா? மத்தியில காங்கிரஸ் வந்தா கூட இவனுங்க இந்த வேலையை தான் பாப்பானுங்க, கச்சத்தீவு கொடுத்தது சரிதான், மீட்க முடியாதுன்னு தான் சொல்லுவானுங்க. அப்ப கச்சத்தீவு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது தமிழக மீனவர்களுக்கு. தொடர்ச்சியாக சுட்டுக் கொல்லப்படுறாங்களே, அங்க போகக்கூடிய மீனவர்களை தொடர்ச்சியாக கைது பண்ணி அவருடைய படகுகளை பறிமுதல் பண்ணி வலைகளை அறுத்து விட்டு சிறையில வாட வச்சு அபராதம்னு கட்ட வச்சு படகுகளையும் புடுங்கிட்டு இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் புடுங்கிட்டு சுட்டும் கொள்றானுங்கனாக்க அப்ப தமிழர்களுக்காக குரல் கொடுக்க எவனுமே இல்லையே. மத்தியில எந்த அரசாங்கம் இருந்தாலும் அதை கேள்வி கேட்க மாட்டேங்கிறது. இதே பாகிஸ்தான் பார்டர்ல யாரையாவது ஒருத்தவனை சுட்டுட்டானாக்க எப்படி இந்தியா தாம் தும்னு குதிக்கும்? எப்படி காஷ்மீர்ல எங்கேயாவது பார்டர்ல யாரையாவது ஒருத்தவங்களை சுட்டுட்டாக்க இங்க இருந்து ராணுவத்தை நாங்க தூக்கிட்டு போறோம், நாங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்த போறோம் அப்படின்னு போய் நொட்டிக்கிட்டு நிப்பானுங்க. இங்க தமிழக மீனவர்கள் வருடம் முழுக்க கொல்லப்படுறாங்களே, அடிச்சு கொல்லப்படுறானுங்க, துப்பாக்கியால சுட்டு கொல்லப்படுறானுங்களே, என்னைக்காவது இந்த இந்திய ராணுவமோ அல்லது இந்திய கடற்படை என்னைக்காவது அதற்காக நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? அல்லது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசோ காங்கிரஸ் அரசோ என்னைக்காவது இந்த நடவடிக்கை எடுத்திருக்கா? என்னைக்காவது இலங்கையை கூப்பிட்டு மிரட்டி இருக்கா? இன்றைக்கு கச்சத்தீவை கொடுத்ததன் மூலமாக இது ஒரு எவ்வளவு பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. இது தமிழர்களுக்கு மட்டுமல்லைங்க, இந்திய தேசத்திற்கே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு மண்டலமாக இருக்கக்கூடிய பகுதி அந்த கச்சத்தீவு. அந்த இடத்துல இன்னைக்கு சீனாக்காரன் கொண்டு வந்து ராக்கெட்டை நிறுத்தினானா என்ன பண்ணுவ? அந்த இடத்துல ஒரு அமெரிக்காக்காரன் கொண்டு வந்து ராக்கெட்டை நிறுத்தினானா என்ன பண்ணுவ? அப்ப இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு, இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தல் இல்லையா? அப்ப அப்படி ஒரு காரியத்தை தூக்கி கொடுத்துட்டு இன்னைக்கு சட்டசபையில போலி வேடம் போட்டுட்டு போலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு சட்டசபையில நாங்க கச்சத்தீவை மீட்போம்னு தீர்மானம் போடுறோம்னா நீ யாரை ஏமாத்த பாக்குற? அப்ப அந்த தீர்மானத்தை அப்ப அந்த தீர்மானத்தை ஆதரிச்சுட்டு ஒருத்தன் வெளியில வந்து கொடுத்தது சரிதான்றானாக்க எங்களை பைத்தியக்கார பயன் நினைச்சிட்டீங்களா? நாங்களாம் என்ன பைத்தியக்கார மாதிரி இருக்குதா? அப்ப செல்வ பெருந்தகை காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக தமிழர்களுடைய வாழ்வுரிமை கூட விளையாடுவதே வேலையாக வைத்திருக்கிறது. முல்லை பெரியாறு அணை பிரச்சனையில வாயே திறக்கல. காவேரி நடுவர் மன்ற தீர்ப்பை வெளிவராம திமுக பாத்துக்கிச்சு, அங்கேயும் தமிழக உரிமைகள் பறிபோயிடுச்சு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு உரிமைகளை இவர்கள் பறிக்க பார்த்தாங்க காங்கிரஸ் கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அது மட்டும் இல்லாமல் மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற பல நாசகார திட்டங்களையும் இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் உள்ள கொண்டு வந்தது. அப்ப தமிழ்நாடு நாசமா போவதற்கு, தமிழ்நாடு உரிமைகள் மொத்தமும் பறிபோவதற்கு காரணமாக இருந்தது இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் என்றால் மிகையாகாது. அவருடைய இன்னொரு நாடகம், இந்த தமிழ்நாடு மக்களினுடைய தலையில மிளகா அரைக்கக்கூடிய இன்னொரு நாடகத்தை தான் நேற்று சட்டசபையில் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறாங்க. அதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டித்திருக்கிறார். அந்த தீர்மானத்தை எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சிருக்கிறார். ஆமாங்க, கச்சத்தீவை மீட்கணுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்மானத்தை ஆதரிச்சிருக்கிறார். ஆனா இவனுக்கு போடுற இந்த இரட்டை டிராமாவை அவர் கண்டித்து பேசியிருக்கிறார். அப்ப தமிழக மக்கள் புரிஞ்சுங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை உரிமை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த திமுகவும் காங்கிரசும் தான். தமிழக மாநில உரிமைகள் பறிபோவதற்கு காரணம் இந்த திமுகவும் காங்கிரசும் தான். அப்ப இவர்கள் மீண்டும் கூட்டு சேர்ந்து கொண்டு இந்த பக்கம் ஒருத்தன் தீர்மானம் போடுறான், அந்த தீர்மானத்தை ஆதரிச்சுட்டு இந்த பக்கம் வந்து நாங்க கொடுத்தது சரிதான் அப்படின்னு சொல்றான்.
அது சொன்னதோடு மட்டுமல்லாமல் இருநூத்தி எண்பது ஏக்கர் தாங்க, வெறும் கட்டாந்தரை, தண்ணி கூட இல்லாத கட்டாந்தரையை தாங்க கொடுத்தோம், அந்த பக்கம் நாங்க பல லட்சக்கணக்கான ஏக்கரை இந்தியாவுக்கு சொந்தமாக்கி இருக்கோம் அப்படின்னு பச்சையா பொய் புழுகுறான். எங்கேயா காட்டு பார்ப்போம், ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் இடத்த காட்டு பார்ப்போம் அப்படின்னாக்கா வாய் திறக்க மாட்டான். அப்ப எங்க இருக்குது அந்த பல லட்சம் ஏக்கர் காட்டு, அப்பயாவது நாங்க நிம்மதிப்பட்டுக்கிறோம். ஓ பரவாயில்ல, நாங்க ஒரு எண்பது இருநூத்தி எண்பது ஏக்கர் போனாலும் பரவாயில்ல, ஒரு பல லட்சக்கணக்கான ஏக்கரை வந்து இந்தியாவுக்கு சொந்தமாகி இருக்காங்க அப்படின்னு நாம சொல்லிக்குவோம். அப்போ பச்சை பொய்யை தொடர்ச்சியாக தமிழக மக்கள் மத்தியில இந்த திமுகவும் காங்கிரசும் தொடர்ச்சியாக விதைத்துக் கொண்டு இந்த தமிழக மக்களுடைய உரிமைகளுக்கு எதிராக, மாநில உரிமைகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இவர்களினுடைய ஆட்சியை தான் நாங்கள் ஒழித்து கட்டணும் அப்படின்னு நாங்க சொல்றதற்கு காரணம் இப்ப புரியுதுங்களா? இவனுக்கு போடுற அந்த இரட்டை டிராமா இன்றைக்கு வெளியாகி விட்டதா? எனவே தமிழக மக்களே, நீங்கள் முடிவு பண்ணுங்க, யார் இந்த மாநில உரிமைகளை பாதுகாக்கிறார், யார் இந்த மாநில உரிமைகளை விட்டு கொடுத்தது, யார் கச்சத்தீவை தாரை வார்த்தது, யார் கச்சத்தீவை மீட்பதற்கு போராடுவது என்பதை தமிழக மக்கள் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.